உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஸோ காவேரி வந்துட்டு சாதாரணமாக செய்யக்கூடிய ஒரு வேலையை வந்துட்டு தேவையில்லாமல் கங்கா அவங்கள ட்ரிகர் பண்ணிவிட்டு ஒரு சவாலாக அதை மாற்றி அந்த சவாலில் வந்து ஜெயிச்சு கங்காவை வந்துட்டு தோக்கடிக்கிற மாதிரி அப்படி ஒரு சுச்சுவேஷனுக்கு கங்காவே ஆளாயிக்கிற மாதிரி காவேரி கிட்ட ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கு வந்துட்டு அந்த சவாலில் எப்படி வந்துட்டு காவேரி ஃபேஸ் பண்ணி ஜெயிக்கிறாங்க, அதுக்கு என்ன மாதிரியெல்லாம் நச்சு பஞ்சு கொடுத்து அவங்க முகத்தில் கரியை பூசுகிற மாதிரி அப்படி ஒரு விஷயத்த பண்ணுறாங்க அப்படிங்கிறத பற்றின சின்ன ப்ரெடிக்ஷனை இப்போ நம்ம பார்க்கலாம். ஸோ எப்பவும் போல் தெரிஞ்ச விஷயந்தான், காவேரிக்கு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வீட்டுக்கு வந்துடுறாங்க. அங்கே வச்சு பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா பேசும்போதுமே ஆர்கியூமெண்ட் போயிட்டுருக்கு. அதையும் டைரெக்டாக கேட்குறதுக்கு முடியாமல் நீ சொல்லுடி நீ சொல்லுடின்னு மாற்றி மாற்றி ரெண்டு பேருமே பேசிட்டு ஒரு வழியாக பேச்ச ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ அப்போ கேட்கும் போதுமே அது என்ன காவேரிக்கு நான் மட்டும் ஊன்னு சொல்கிறேன், அவங்க சொல்லிட்டு வரதுக்கெல்லாம் எல்லாத்துக்கும் மண்டைய மண்டையை ஆட்டுவியாமா அப்படின்னு கேட்கும்போது இதில் என்னடி தப்பு இருக்குது, அவங்க சொல்கிறது நியாயம் தானே, அவகிட்ட போனால் நம்ம வீடு நம்மக்கிட்டே இருக்கும் இல்லடி அப்படிங்கிறாங்க. அது எப்படிம்மா நம்ம வீடு நம்மக்கிட்டே இருக்கும், உனக்கு கொஞ்சமாவது யோசிச்சு தான் நீ பேசுறியா, அவள் பேருக்கு எழுதி கொடுத்தா நம்ம எல்லாருக்கும் உரியது அது, இப்போ அவள் மட்டும் முழுசாக வாங்கிக்கணும்னு சொல்லி அவள் ஆசைப்படுறாளா அப்படிங்கிறாங்க. ஏண்டி காவேரியை பற்றி ஏண்டி நீங்கள் ரெண்டு பேரும் இப்படியே பேசிகிட்டு இருக்கீங்க, காவேரி அந்த மாதிரி எண்ணம் படைச்சவளாடி, ஏண்டி இப்படி யோசிக்கிறீங்க நீங்கள் அப்படிங்கிறாங்க. ஆ நல்லா அவ அவள் எண்ணம்லாம் என்னங்கிறது எங்களுக்கு நல்லாவே புரியுதுமா, உனக்கு தான் புரிய மாட்டேங்குது அப்படிங்கிறாங்க. எனக்கு என்ன புரியல, அவளை பற்றி எனக்கு எல்லாம் நல்லா புரியும், நீங்கள் தேவையில்லாமல் ஏதாவது பேசிகிட்டு இருக்காதீங்கடி, காவேரிக்கு கொடுக்கறது தான் நல்லதுன்னு நினைக்கிறேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு சாரதாம்மா அவங்க வேலையை பார்க்க போயிடுறாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருக்குள்ளார வாக்குவாதம் போயிட்டு இருக்கும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, அக்கா எங்கள் அம்மா கிட்ட எல்லாம் பேசி ஒரு வேலையும் ஆகாதுக்கா, நீ பேசாமல் காவேரி அக்காக்கே ஃபோன் பண்ணி பேசு அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு காவேரிக்கு ஃபோன் பண்ணும்போது அவங்க பார்த்தா நர்மதா கூட அங்கே விளையாடிட்டு உட்காந்துருக்காங்க. ஸோ இவங்க விளையாடிட்டு இருக்கும்போதே பார்த்தா விஜய் அப்பா மாடிக்கு வராரு. வந்து பார்த்தோன்னா, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க சிஸ்டர்ஸ் ரெண்டு பேரும் அப்படிங்கிறாரு. பாருங்க இவ என்ன சூப்பராக விளையாடிட்டு இருக்காங்க, என்னை தோக்கடிச்சிட்டே இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சூப்பர் நர்மதா அப்படிங்கிறாங்க. ஆமாம் மாமா, ஹாஸ்டலில் விளையாடி விளையாடி நல்லா பழகிட்டேன் அப்படிங்கிறாங்க. ஓகே ஓகே, அப்போ நம்ம ஒரு பெட் வச்சுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. ம் ஓகே மாமா வாங்க விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நர்மதா கூட கேட்குற போது ரெண்டு பேருமே உட்காந்து விளையாட ஆரம்பிக்கிறாங்க. ஆ ஆ பார்க்கலாண்டி யார் ஜெயிக்கிறாங்கன்னு இப்போ பார்க்கலாமா அப்படிங்கிறாங்க. நான் தாக்கா ஜெயிப்பேன் மாமா, இந்த வாட்டி நான் உங்களை தோக்கடிக்க போகிறேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கூட அங்கே விளையாடிட்டு இருக்காங்க. ஸோ அந்த டைம் பார்த்து கங்கா கால் பண்ணுறாங்க. கால் வந்த உடனே விஜய் பார்க்குறாரு, கங்காக்கா தான் கால் பண்ணுறா அப்படிங்கிறாங்க. சரி பேசு அப்படின்னு சொல்லும்போது, ஆ அக்கா சொல்லுக்கா, வீட்டுக்கு பத்திரமா போயிட்டீங்களா அப்படிங்கிறாங்க. ஆ ஆ அதெல்லாம் நாங்கள் வந்துட்டோம், நீ என்ன தாண்டி உன் மனசில் நினச்சிட்டு இருக்க அப்படின்னு எடுத்த உடனே கேட்குறாங்க. ஏன்க்கா என்னக்கா ஆச்சு அப்படிங்கிறாங்க. அது எப்படி இப்படி பக்காவாக பிளான் போட்டு ஒரு விஷயத்த புருஷனும் பொண்டாட்டியும் சேர்ந்து இப்படி பண்ணுறீங்க அப்படிங்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி பேசும்போதே விஜய் பக்கத்தில் இருக்காரு, நர்மதாவும் இருக்காங்க அப்படிங்கிறனால அவங்க அப்படியே சமாளிக்கிற மாதிரி அங்கேருந்து விஜயை பார்த்து ஒரு சிரிப்பு சிரிக்கும் போதே விஜய் கண்டுபிடிச்சிடுறாரு ஏதோ ஒரு பிரச்சனைங்க அப்படிங்கிறத. ஏன்னா கங்கா கால் பண்ணியிருக்காங்க அப்படிங்கும்போதே இவங்க ஒரு சமாளிக்கிற மாதிரி ஒரு சிரிப்பு சிரிக்கும் போதே அவர் கண்டுபிடிச்சிடுறாரு. என்னாச்சு அப்படின்னு கேட்குறாரு. அவங்க ஒன்றும் இல்லைன்னு இப்படி தலையாட்டிட்டு கொஞ்சம் நகர்ந்து போய் பேசுகிறாங்க. ஏன்க்கா என்னக்கா நாங்கள் பண்ணோம் அப்படிங்கிறாங்க. நல்லா பண்ணியிருக்கீங்கடி அப்படிங்கிறாங்க. அக்கா எதுவாக இருந்தாலும் பேசுறத தெளிவாக பேசு அப்படிங்கிறாங்க.
அது எப்படி சுற்றி சுற்றி வந்துட்டு கடைசியில் வீட்டை நானே வாங்கிக்கிறேங்கிற மாதிரி வந்து சொல்கிற அப்படிங்கிறாங்க. ஏன்க்கா இதில் என்னக்கா தப்பு இருக்குது அப்படிங்கிறாங்க. என்ன தப்பு இருக்கா? இத்தனை நாள் அது நம்ம எல்லாருக்கும் இருந்த வீடு, மொத்தமாக வீட்டை நீயே வந்துட்டு அபகரிச்சுக்கலான்னு பார்க்குறியா அப்படிங்கிறாங்க. அக்கா என்னக்கா வார்த்தை பேசிகிட்டு இருக்க, இதெல்லாம் ஒரு பேசுகிற வார்த்தையாக்கா நீ, அது ஏன்க்கா என்ன பார்த்து நீ இந்த வார்த்தை சொல்கிற அப்படிங்கிறாங்க. இப்போ தாண்டி எனக்கு ஒரு விஷயமே புரிய வருது அப்படிங்கிறாங்க. அக்கா வேண்டாம், நீ வேற மாதிரி பேசிகிட்டு இருக்க, என்ன விஷயத்த நீ புரிஞ்சுக்கிட்டே போ அப்படிங்கிறாங்க. ஆமாண்டி, அங்கேருந்து நம்ம வீட்டில் வந்து குமரன் மாமாவும் விஜயும் காணான்னு சொல்லிட்டு நான் ரொம்ப பதறி போய் உட்காந்துருந்தப்ப இந்த ராகவை தூக்கிட்டு போன மேட்டரில் வந்து பசுபதி கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்தாங்களே, அப்போ வந்து நீ மட்டும் ரொம்ப கூலாகவே உட்காந்துருந்தியே, அப்போ புருஷனும் பொண்டாட்டி பேசி வச்சிருந்துட்டா பசுபதி கிட்ட இருந்து எப்படியாவது நம்ம டாக்குமெண்ட்டை வாங்கிடலாம், அதுக்கப்புறம் வீட்டை நீங்களே கைப்பற்றிடலாம் அப்படிங்கிற மாதிரி பிளானில் தான் வந்துட்டு நீங்கள் இவ்வளோ வேலையும் பார்த்துருக்கீங்க. நீ கூலாக இருந்தப்ப எனக்கு தெரியும்டி, நான் மட்டும் புருஷன் வரல காணோமே ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாரேன்னு பயங்கர டென்ஷனில் இருந்தப்ப நீ மட்டும் ரொம்ப கூலாகவே இருந்தில்ல, நான் கேட்கறதுக்கெல்லாம் நீ மழுப்பி மழுப்பி எதனடி பேசிட்டு இருந்த அப்படிங்கிறாங்க. அக்கா நீ எங்கேருந்து எங்கக்கா முடிச்சு போடுற, இதெல்லாம் யோசிக்க எப்படிக்கா உன்னால் மட்டும் இப்படிலாம் யோசிக்க முடியுது? அங்கேருந்து டாக்குமெண்ட்டை மீட்டுட்டு வரதுக்கு மூணு பேருமே தானேக்கா சேர்ந்து வேலை பார்த்துருக்காங்க, அது எனக்கே அப்புறமா தானேக்கா தெரியும், உனக்கு தான் அது தெரியுமே அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் நான் நம்ப மாட்டேன்டி, நீயும் உன் புருஷனும் பக்காவாக பிளான் போட்டு பண்ணியிருக்கீங்க, அதுக்கு நீங்கள் நிவினையும் குமரன் மாமாவையும் கூட வந்துட்டு சப்போர்ட்டுக்கு வச்சிருக்கீங்க, அவ்வளோதானேடி அப்படிங்கிறாங்க. அக்கா வேணாங்க்கா, நீ வேற மாதிரி பேசிகிட்டு இருக்கக்கா, நாங்கள் யோசிக்காத ஒரு விஷயத்தில் எப்படிக்கா உன்னால் இப்படி பேச முடியுது? பசுபதி கிட்ட இருந்து அவங்க எவ்வளோ ஒரு சீக்ரெட்டாக ஒரு விஷயத்த பண்ணி அதை எவ்வளோ ரிஸ்க் எடுத்து வாங்கிட்டு வந்திருக்காங்க, அதுக்கு ஒரு அப்ரிசியேஷன் கூட நீ சொல்லலை. அப்போவுமே வந்து குமரன் மாமாவை திட்டிட்டு தான் இருந்த, அப்போவே சரி நீ ஏதோ கோவத்தில் இருக்கன்னு சொல்லி விட்டுட்டா நீ இவ்வளோ நாளாக இப்படி தான் யோசிச்சுட்டு இருந்தியாக்கா அப்படிங்கிறாங்க. நான் இவ்வளோ நாள்லாம் யோசிக்கலடி, இன்னைக்கு நீங்கள் சொன்னீங்களே இப்போ தான் எனக்கு யோசிக்கவே தோணுது அப்படிங்கிறாங்க. நீங்களா போய் வாங்குற மாதிரி வாங்குவீங்களா, அப்புறம் நீங்களா அதை வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு வீட்டை மொத்தமாக நீங்களே வாங்கிக்குவீங்களா? இதெல்லாம் யார்கிட்டடி கதை சொல்லிட்டு இருக்கீங்க? நீங்கள் சொல்கிற கதையை அம்மாவும் பாட்டியும் வேணால் கேட்டுட்டு மண்டே மண்டே ஆட்டலாம், நானும் யமுனாவும்லாம் இதை ஏற்றுக்கவே மாட்டோம் அப்படிங்கிறாங்க. யமுனா எங்கக்கா, அவளு கூட தான் இருக்காளா அப்படிங்கிறாங்க. அவள் என் கூட தான் இருக்கா, நீ முதல்ல நான் கேட்டதுக்கு பதில் சொல்லு அப்படிங்கிறாங்க. அக்கா வேணாக்கா, நீ தப்பு தப்பாக பேசிகிட்டு இருக்க, நாங்கள் யோசிக்காத ஒரு விஷயம், இந்த வீடை வந்துட்டு யார்கிட்டையும் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு தானே இந்த மாதிரி ஒரு முடிவே எடுத்தார் அவர் அப்படிங்கிறாங்க. அதுவும் போனால் போதுன்னு ஒரு வார்த்தை வேற உன் புருஷன் சொல்கிறாரு, வீடு மட்டும்தான் பேர் மாறுதான், அதுக்கப்புறம் நீங்கள் உங்ககிட்டயே இருக்கட்டும், உங்கள் வீடு தான் அது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. மொத்தமாக உனக்கு மாறிடுச்சுன்னா அது எப்படி எங்கள் வீடாகும் அப்படிங்கிறாங்க. அக்கா அது அவர் எவ்வளோ பெருந்தன்மையாக சொல்லியிருக்காரு, அது கூட உனக்கு புரியலையா அப்படிங்கிறாங்க. ஆ நல்ல பெருந்தன்மையை காட்டினார், இது எல்லாம் நீங்கள் போட்ட பிளான் டி, எனக்கு நல்லா தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரியே பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ காவேரிக்குமே விஜயை பற்றி இப்படி இந்த மாதிரி இவங்க தேவையில்லாமல் ஒரு இதை சொல்கிறதுனால அவங்களுக்கு பயங்கர கோவம் வருது. அக்கா நீ பேசுறதுன்னா என்னை பற்றி மட்டும் பேசு, விஜய் இந்த இடத்துல எடுத்திருக்க முடிவு நானே எதிர்பார்க்காத ஒன்று, திடீர்னு ஆன முடிவு இது, ஆனால் நீ இப்படியெல்லாம் பேசுவேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலக்கா, நாங்கள் என்னக்கா உனக்கு பண்ணிட்டோம், நல்லது தானேக்கா அவர் பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிறாங்க. நீங்கள் பண்ண நல்லதெல்லாம் எங்களுக்கு போதும், எங்கள் குடும்பத்தை பார்த்துக்கிறதுக்கு எங்களுக்கு தெரியும், சும்மா எங்களுக்கு வந்து பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி நீங்கள் வந்துட்டு உங்கள் பணக்கார திமிரெல்லாம் எங்ககிட்ட காட்ட வேண்டாம் அப்படிங்கிறாங்க.
இங்கே பாருக்கா, பணக்கார திமிரு அப்படி இப்படிலாம் தேவையில்லாமல் வார்த்தையை விடாதக்கா. முக்கியமாக நீ அவரை இழுத்து பேசாத, நம்ம பேசுகிறோன்னா நம்மளை பற்றி மட்டும் பேசு, அவர் நல்லது தான் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறாங்க. நீங்கள் பண்ணுற நல்லதெல்லாம் போதுண்டி, இந்த மாதிரி தேவையில்லாமல் நீங்கள் சொத்து சேர்க்கணுங்கிறதுக்காக அதுக்கு இந்த வீடு தான் கிடச்சிச்சா, தயவு செஞ்சு விட்டுருங்க. உன் வீட்டை வந்து உனக்கு கொடுக்குறதுக்கு எங்களுக்கு விருப்பமே இல்லை, நீ வாங்குறதுக்கு நான் கண்டிப்பாக ஒத்துக்கவே மாட்டேன் அப்படிங்கிறாங்க. இங்கே பாருக்கா, நீ நினச்சிட்டு இருக்கிறது தான் தப்பு. என்னமோ அந்த வீட்டு மேலே இருக்க ஆசையில் வந்துட்டு நான் விஜய் வந்து எனக்கு இதை வாங்கி கொடுக்கணும்னு நினைக்கிறாரு நீ நினச்சிட்டு இருக்க. அவரை நினச்சாருன்னா இதே ஹில் ஸ்டேஷனில் இதை விட பெரியசெல்லாம் எனக்கு வாங்கி கொடுக்க முடியும் அவரால். இருந்தாலும் அந்த வீட்டில் எனக்கு நிறைய சென்டிமெண்ட் இருக்குது, அந்த வீட்டை நான் விற்கிறதுக்கு ஒத்துக்க மாட்டேங்கிறேன், நீங்களும் பண தேவை இருக்குன்னு சொல்லி அடம் பிடிச்சிட்டு இருக்கீங்களேன்னு சொல்லிட்டு தான் இப்படி ஒரு முடிவே எடுத்தார். அவரை பற்றி புரிஞ்சுக்காம நீ பாட்டுக்கு உன் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிகிட்டு இருக்க. நானும் ஆரம்பத்துலேருந்து பார்த்துட்டு தான்க்கா இருக்கேன். நீ தான் சொல்லுவ முன்னாடி வெண்ணிலா மேட்டர்லாம் நடந்தப்போ நீயே உன் வாழ்க்கையை கெடுத்துக்காதடி, விஜய் கூட சேர்ந்து வாழணும் அப்படி இப்படிலாம் சொல்லிட்டு நீ தான் என் கூடவே இருந்த. ஆனால் இப்போ நீ இப்படியெல்லாம் மாறுவேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலக்கா. விஜய் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா உன்னோட ஆக்டிவிட்டிஸே மொத்தமாக மாறி போயிருச்சு. இப்போ என்ன அந்த வீட்டை வாங்குறதுல உனக்கு என்னதான் பிரச்சனை, நான் தான் வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக பேசுகிறாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் ரூமில் வந்து காவேரி கிட்ட பேசிகிட்டு இருக்க இந்த டைமில் சாரதாமா அங்கே உள்ளே போயிருந்தாங்க இல்லையா, ரெண்டு பேருக்கும் ஜூஸ் போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இவங்க வந்து ரூமை திறக்கிறாங்க. திறக்கும் போது பார்த்தா இவங்க ரெண்டு பேரும் ஃபோனில் பேசிகிட்டு இருக்கதை வந்து என்ன இவங்களுக்கு பேசிகிட்டு இருக்காளுங்கன்னு தெரியலையே, இவ்வளோ கத்திட்டு இருக்காளுங்களே, யார்கிட்ட பேசுகிறாளுங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா இவங்க பேசிகிட்டு இருக்கதெல்லாம் வச்சு அவங்களுக்கு புரிஞ்சிருது காவேரி கிட்ட தான் பேசுகிறாங்கன்னு. கோவத்தில் வேகமாக உள்ளே போயிடுறாங்க. ஏய் என்னடி நடத்திட்டு இருக்கீங்க நீங்கள், காவேரிக்கே ஃபோன் பண்ணி ஏன்டி இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் கத்திட்டு இருக்காங்க. உடனே காவேரி கிட்ட இருந்து லைன் அவங்க கட் பண்ணிடுறாங்க. கட் பண்ணோன்னே அவங்க அக்கா அக்கான்னு கத்திட்டே இருக்காங்க, ஃபோனை வச்சிடுறாங்க. ஸோ இந்த சைடு விஜயும் பார்த்துட்டு என்னாச்சு அப்படிங்கிறாரு. விஜய் கிட்ட கொஞ்சம் சமாளிக்கிறாங்க, நர்மதா இருக்கிறதுனால முன்னாடி பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரி, சரி அப்புறமா பேசிக்கலாங்கிற மாதிரி அந்த சைடு அங்கே சமாளிச்சிடுறாங்க. பட் இந்த சைடு வந்து பார்த்தா சாரதாமா பயங்கரமாக கத்துறாங்க, நீங்கள் பண்ணுறது கொஞ்சம் கூட சரியில்லடி, வீட்டை நான் விற்கிறதுக்கு ஒத்துக்கிட்டேன் அப்படின்னா அது வந்துட்டு காவேரி வாங்குறாங்கிறனால தான் நான் ஒத்துக்கிறேன், வேற யாருக்காவது நீங்கள் கொடுக்கணும்னு இந்த மாதிரி நீங்கள் அடம் பிடிச்சிட்டு இருக்கிறதெல்லாம் வந்துட்டு நான் கண்டிப்பாக ஒத்துக்கவே மாட்டேன், வீட்டை விற்கணும் அப்படின்னா அது காவேரிக்கு மட்டும்தான் கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி இவங்களும் இங்கே பேசிகிட்டு இருக்கும்போது கரெக்டாக நிவன் வந்து யமுனாவை கூட்டிகிட்டு போகிறதுக்காக அவரும் வீட்டுக்குள்ளே வந்துடுறாரு. ஸோ இவங்க எல்லாமே கத்திட்டு சண்டை போட்டுட்டு இருக்கிறத வந்து நிவனும் பார்த்துட்டு ஏன் அத்தை என்னாச்சு, ஏன் இப்படி எல்லாம் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க, நல்லா தானே அங்கேருந்து வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஸோ சாரதாமா எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க, பாருங்க மாப்பிள்ள இந்த மாதிரி வந்துட்டு இவளுக்கு ரெண்டு பேரும் இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காளுங்க அப்படின்னு சொன்ன உடனே இப்போ நிவின்கே யமுனா பார்க்கும்போது கோவமாக வருது. நானே வீட்டில் நல்ல விஷயம் தானே சொன்னேன், காவேரியை வாங்கிக்கிறதுனா வீடு உங்ககிட்ட கையை விட்டு போகாது, நம்ம எப்போ வேணாலும் ஊருக்கு போகிறது வரது உங்களுக்குன்னு ஒரு இது இருக்கும்னு சொல்லிட்டு தானே நானும் நினச்சேன், நல்ல விஷயம் தானே அப்படின்னு நிவின் சொல்கிறாரு. இந்த இடத்துல யமுனாவால் ஒன்றுமே பேச முடியல. ஆனால் இவளும் சேர்ந்துட்டு தான் தம்பி பேசுகிறா, வீட்டை விற்கணும்னு ரெண்டு பேரும் ஒத்த புடிவாதமாக நிற்கிறாளுங்க தம்பி, சரி ஒத்து வீட்டை விற்கணும் அப்படின்னாலுமே சரி காவேரிக்கு கொடுக்கறது சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு நிம்மதியாக இருந்தால் இங்கே வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்காளுங்க தம்பி அப்படிங்கிறாங்க. உடனே நிவின் சொல்லிடுறாரு, இங்கே பாரு யமுனா, நீ வந்துட்டு இந்த மாதிரி பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறது கொஞ்சம் கூட நல்லா இல்லை.
நீ வீட்டை விற்று அந்த பணத்தை கொண்டுட்டு வந்து கொடுத்து தான் நான் பிஸ்னஸ் பண்ணணும்னு நான் உன்கிட்ட கேட்கவே இல்லை. இப்போ உனக்கு பண தேவை அப்படி என்ன உனக்கு வந்துருச்சு, எதுக்கு இப்போ நீ வீட்டை விற்கணும்னு சொல்லி ஃபஸ்ட்டு கேட்டிருக்க, அதுக்கு அடுத்ததான் இப்போ காவேரிக்கும் கொடுக்க வேணாம்னு சொல்லிட்டு இருக்க, என்னதான் உன் பிரச்சனை அப்படின்னு சொல்லி நிவின் கேட்குறாரு. இல்லைங்க அப்படி இல்லை, அது நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கதை என்னால் பார்க்க முடியலங்க அப்படிங்கிறாங்க. நான் கஷ்டப்படுறதெல்லாம் ஓகே தான், எங்கள் அம்மா கொடுத்ததே நான் வேண்டான்னு சொல்லிட்டேன். என்னோட சுய சம்பாத்தியத்தில் நான் ஒரு பிஸ்னஸை தொடங்கணும், நானே எல்லாமே பார்த்துக்கணுங்கிறக்காக தான் எங்கள் அம்மா கிட்டே நான் வேணான்னு சொல்லிட்டேன். நீ கொண்டு வந்து கொடுக்கறத தான் நான் வாங்க போகிறேன்னு நீ நினச்சிட்டு இருக்கியா? நான் அன்னைக்கே உன்கிட்ட தெளிவாக சொல்லிட்டேன்ல, அன்னைக்கு நீ சொன்னப்பவுமே எல்லாருமே ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னு நீ சொன்னதுனால தான் சரி விற்கிறீங்கன்னா அந்த ஷேரை வாங்கினீங்கன்னா நீயே வச்சுக்கோன்னு நான் சொன்னேன். பட் இவ்வளோ காம்ப்ளிமெண்ட் இதில் இருக்குங்கிறத நான் எதிர்பார்க்கல. ஆனால் இப்போ காவேரி வாங்கிக்கிறேன்னு சொல்லும்போது நீ ஏன் அதில் பிரச்சனை பண்ணிட்டு இருக்க யமுனா அப்படின்னு சொல்லிட்டு இவர் கேட்ட உடனே இந்த இடத்துல யமுனாக்கு எதுவுமே பேச முடியல. சரிங்க ஓகே ஒன்றும் இல்லைங்க அப்படிங்கிறாங்க. வேணாம் யமுனா இந்த மாதிரி பண்ணாத, காவேரிக்கு கொடுக்கறதா எனக்கு தெரிஞ்சு பெட்டர்னு நினைக்கிறேன். வேற யாருக்காவது போனால் அந்த வீடுக்கும் உங்களுக்கும் சம்மந்தமே இல்லாத மாதிரி ஆயிரும், அந்த ஊருக்கும் உங்களுக்குமே எந்த சம்மந்தமும் இல்லாத மாதிரி போயிடும் அப்படிங்கிறாரு. நிவின் சொன்ன உடனே இந்த இடத்துல வந்து யமுனாவால் எதுவுமே பேச முடியல. நிவின் சொல்கிறதுக்கு ஓகே சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களுக்கு இருக்குது. பட் இப்போ வந்து இந்த ஃபைட் போகிறது வந்து பார்த்தா கங்காக்கும் காவேரிக்கும் மட்டும்தான் ரெண்டு பேருக்கு இடையில வந்துட்டு இப்போ அது சவாலாகவே மாறிடுது. ஸோ கங்கா வந்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா திரும்பவும் காவேரிக்கு கால் பண்ணிட்டு, இல்லடி நான் வந்துட்டு உனக்கு வந்து அந்த வீட்டை விற்க விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லும்போது காவேரி ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறாங்க, நான் தான் அந்த வீட்டை வாங்குவேன், அந்த வீடு என்ன தவிர வேறு யாருக்கிட்டையும் போகாது, எனக்கு அந்த வீடு முக்கியம், உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா போங்க, வேறு யார்கிட்டையும் விற்கிறதுக்கு நான் விட மாட்டேன், அந்த வீட்டை நான் தான் வாங்கி காட்டுவேன் அப்படிங்கிற மாதிரி கங்கா கிட்ட இது ஒரு சவாலாகவே அவங்க சொல்லிடுறாங்க. இந்த சைடு வீட்லேயுமே எல்லாருமே வந்துட்டு காவேரிக்கு தான் கொடுக்கணும் அப்படிங்கும்போது இவங்க ஒரு ஆளால் எந்த எதுவுமே நோ யூஸ் தான் அவங்க பண்ணுறது. ஸோ இந்த எப்படி இருந்தாலும் இந்த பிரச்சனை போயிட்டே இருக்குது அப்படிங்கிறனால சாரதாமாக்கு ரொம்ப மன உளைச்சல் ஏற்படுது. ஸோ இந்த இடத்துல சாரதாமாக்கு உடம்பு சரியில்லாமே போயிடுது. நினச்சி நினச்சி அவங்களுக்கு வந்துட்டு ஒரு மாதிரி ஆயிடுறாங்க. ஸோ உடம்பு முடியாமல் போயிட்டாங்களேன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு எல்லாருமே வந்து ஹாஸ்பிட்டலுக்கும் வந்துடுறாங்க. இந்த மாதிரி விஷயம் தெரிஞ்சு அங்கே போய்ப்புமே என்னாச்சு, ஏன் திடீர்னு இப்படி உடம்பு முடியாமல் போச்சு, நல்லா தானேம்மா வீட்டிலேருந்து கிளம்பி வந்த அப்படின்னு சொல்லி காவேரி கேட்குறாங்க. இல்லடி எனக்கு இதை நினச்சி நினச்சி கஷ்டமாக இருக்குது, இவன் என்கிட்ட போராடிட்டு இருக்காடி, வீடு உன்கிட்ட இருந்தால் எனக்கு சந்தோஷம்னு நினச்சா இவ இப்படி பண்ணுறாடி அப்படிங்கிறாங்க. ஏங்கா இது கூட ஒத்துக்க மாட்டியா நீ அப்படிங்கிறாங்க. ஏய் இந்த உடம்பு சரியில்லாத விஷயத்தெல்லாம் வச்சு என்கிட்ட வந்து நீ பேசணும்லாம் வராத அப்படின்னு திரும்பவும் பேசுகிறாங்க. ஆனால் இந்த இடத்துல வந்து பாட்டி சொல்லிடுறாங்க, இங்கே பாருடி எனக்கும் அந்த வீட்டில் பங்கு இருக்குது, என் பையன் சம்பாரித்த சொத்து அது, இப்போ நான் சொல்கிறேன், நான் சொல்கிறது தான் அங்கே கடைசி முடிவாக இருக்கணும், காவேரிக்கு தான் அந்த வீட்டை கொடுப்போம், நீ ஒரு ஆள் சொல்கிறத வச்செல்லாம் மாற்றி மாற்றிலாம் பேசிகிட்டு இருக்க முடியாது, உனக்கு இஷ்டம்னா அந்த வீட்டுக்கு வா, இல்லைன்னா வராமல் இங்கே இரு, எங்களுக்கு அந்த வீடு முக்கியம், நாங்கள் போவோம் வருவோம், அது காவேரி கிட்டே இருந்துச்சுன்னா இன்னும் நல்லது தான், அதனால காவேரிக்கு தான் நாங்கள் கொடுக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே சொல்லிட்டதுனால இந்த இடத்துல எல்லாருக்கு மேலேயும் அவங்களுக்கு கோவம் தான் வருது, இப்படி வந்து அவ இது பண்ணுறாளேன்னு சொல்லிட்டு. இந்த இடத்துல காவேரி கிட்ட நம்ம ஜெயிச்சே ஆகணும், நம்ம அதை பேசுறது தான் அங்கே நிற்கணுங்கிற மாதிரி ரொம்பவும் போராட செய்கிறாங்க. பட் எதுவுமே அங்கே நடக்கிற மாதிரி இல்லை. ஸோ பாட்டி அந்த டைமில் வந்துட்டு குமரன் தாண்டி கால் பண்ணியிருக்கான், இந்தா பேசு அப்படின்னு சொல்லி போய் கொடுக்குறாங்க. அவங்க பேச மாட்டேங்கிறாங்க, என்னால பேச முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்போ திரும்ப இவங்களே சொல்கிறாங்க, இந்த மாதிரி பாருடா குமரா, இந்த மாதிரி அவள் பண்ணுறா, வீட்டை வந்து காவேரிக்கு கொடுக்கறதுக்கு ஒத்துக்க மாட்டேங்கிறாடா, வேற யாருக்கிட்ட தான் விற்கணும்னு சொல்கிறா அப்படின்னு சொல்லி சொல்லும்போது குமரனும் அந்த சைடு இருந்துட்டு இல்லை காவேரிக்கே கொடுத்துருங்க, அதுதான் சரியாக இருக்கும், நம்மளும் ஊருக்கு போனோம் வந்தோம்னா நல்லாயிருக்கும், வீடு கைவிட்டு போகாமல் இருக்குங்கிற மாதிரி குமரனும் சொல்லிட்டாரு. அப்படிங்கிறனால இதையும் சொல்கிறாங்க, உன் புருஷனே சரின்னு சொல்லிட்டான், நீ மட்டும் ஏன்டி இப்படி பண்ணுற அப்படிங்கிறாங்க. அவருக்கு என்ன, அவர் சொல்லதான் செய்வார், என் வீட்டை பற்றி என்ன முடிவெடுக்கணும்னு எனக்கு தெரியும், அவரெல்லாம் இதில் ஒன்றும் சம்மந்தப்பட வேணாம் அப்படிங்கிற மாதிரி குமரனுக்கு திரும்பவும் ஒரு நோஸ்கட் கொடுக்குற மாதிரியே பாட்டிக்கிட்ட சொல்லிடுறாங்க. இவ திருந்தவே மாட்டாடா குமரா, நீ பாரு உன் வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. ஸோ புருஷனே அங்கே மதிக்க தெரியல, புருஷன் கூட மதித்து அவங்க சொல்கிற பேச்சை கேட்டு அங்கே அனுசரித்து இருக்கிற அந்த தன்மையும் கங்கா கிட்ட இல்லாதனால தான் குமரன் இப்போ இந்த டைமே இல்லை அப்படிங்கிற மாதிரி அந்த கதைக்கெல்லாம் போகுது. அதுக்கு அடுத்ததாக இப்போ வந்துட்டு அவங்க வைக்கிற பெரிய ஒரு இது என்னென்னா, அவங்க வந்துட்டு அடிமாட்டு விலைக்கு வாங்குவாங்க அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்துடுறாங்க. அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, ச காவேரி வந்து இந்த இடத்துல நான் வந்துட்டு இந்த வீட்டோட ஒர்த்து எவ்வளவோ அந்த அளவு கூட இல்லாமல் அதை விட அதிகமாகவே கொடுத்து வாங்குறேன் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு ஒரு நோஸ்கட்டை கொடுத்து விஜய் வந்து அந்த இடத்துல அது எவ்வளோ அவங்க அமௌண்ட்டு சொல்கிறாங்களோ அதுக்கு மேலேயே கொடுத்து அதுக்கான செக்கை விஜய் வந்துட்டு சாரதாம்மா கையில் கொடுக்க போகிறாரு. ஸோ அதை பார்க்கும்போது அவங்களுக்கு இன்னமுமே இதாகுது. அப்போ க சாரதாம்மா என்ன சொல்கிறாங்க, இந்த வீட்டில் வந்து காவேரிக்கும் பங்கு இருக்குல்ல தம்பி, அதனால அந்த பங்கை வந்து அவளுக்கே நாங்கள் கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ விஜய் என்ன சொல்கிறாரு, இல்லை அத்தா பரவாயில்ல, அந்த பங்கையும் சேர்த்து நீங்கள் உங்களுக்கும் நர்மதாக்கும் வச்சுக்கோங்க, அவங்க உங்களுக்கு சேர வேண்டியதை கொடுத்துக்கோங்க, காவேரியோட பங்கை வந்துட்டு காவேரி உங்கள் கூட இருந்து இந்த டைமில் பார்த்துக்கணும், பட் அவளால் முடியாதுங்கிறனால இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கனால என் கூடவே வந்துட்டா, இப்போ அவளோடது பண்ணணுங்கிறனால அவளோட ஷேரை வச்சு நீங்கள் இந்த அப்பள கம்பெனி வந்துட்டு இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணுறதுக்கு அதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் சொல்லிடுறாங்க. ஸோ இந்த இடத்துல சாரதாமா வந்துட்டு அப்படியே கங்கா வந்துட்டு அப்படி ஒரு பார்வை பார்க்குறாங்க, பாருடி இது தாண்டி காவேரிக்கும் உனக்கும் இருக்க வித்தியாசம் அப்படிங்கிற மாதிரி அவங்க பார்க்குறாங்க. இருந்தாலும் நம்ம என்ன பண்ணாலும் அவங்களோட புத்தி திருந்த போகிறதில்ல, அவங்க அப்படியே தான் ஒரு மாதிரி முறைச்சிட்டு திருப்பிட்டு நிற்கிறாங்க. ஸோ பெருந்தன்மையாக வந்துட்டு என்னோட ஷேரையும் நீ வந்துட்டு உனக்கு உன்னோட லைஃப் சேஃப்டிக்கு நான் உன்னை பார்த்துக்கணும் இல்லம்மா, அதனால இந்த அப்பள கம்பெனி பிஸ்னஸ்க்கு வந்துட்டு அதை டெவலப் பண்ணுறதுக்கு வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை அவங்க கையிலேயே கொடுத்துட்றாங்க. ஸோ இதை பார்த்துட்டு சாரதாமா, இல்லடி காவேரி, உனக்கும் உள்ள பங்கு இது உங்கள் அப்பா சம்பாரிச்சதுடி, உனக்கானது உனக்கு வந்து சேரணும் அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா பரவாயில்ல, அது வந்துட்டு நம்ம கம்பெனிக்கே போட்டு நீ எவ்வளோ டெவலப் பண்ண முடியுமா பண்ணுமா, எனக்கு தேவையானதை என்னை பார்த்துக்கிறதுக்கு விஜய் இருக்காரு, உங்களை பார்த்துக்கிறதுக்கு நான் இதை பண்ணணும்னு சொல்லிட்டு தான் அவர்கிட்ட சொல்லிட்டே இருந்தேன், அதனால விஜய் எடுத்திருக்க முடிவும் எனக்கும் பிடிச்சிருக்கு, அதனால இது உங்ககிட்டே இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமாக காவேரியோட ஷேரையும் சேர்த்து நீங்களே வச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி பிஸ்னஸ் டெவலப் பண்ணுறதுக்குன்னு சொல்லி கொடுத்துட்றாங்க. ஸோ இந்த இடத்துல அப்படியே பல்லார்னு கன்னத்தில் அரைஞ்ச மாதிரி சவால் விட்டதுக்கு காவேரி அந்த இடத்துல ஜெயிச்சு காட்டி தன்னோட ஷேரையும் கொடுத்து அந்த இடத்துல ஒரு குயினாக அங்கே நிற்கிறாங்க. ஸோ இந்த ப்ரொடக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா வீடியோக்கு சின்னதாக லைக் மட்டும் கொடுத்துருங்க. இதை பற்றின மோர் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.